சனி பகவான் அவர் வந்தாலே எல்லாரும் ஒரு பயத்துல இருப்போம். ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விடுபடுறதுக்கு அவரை எப்படி குளிரப்படுத்துறது?
எந்த கிரகமாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகத்துடைய திசா புத்தி வரக்கூடிய காலங்களில் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது விதி. ஆனால் சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட நீங்கள் வாழுகிற வாழ்க்கையில் எந்த மாதிரி நடந்துக்கிறீங்களோ அந்த நன்னடத்தையை பொறுத்து அந்த யோகத்துக்கு வந்து யோகத்தை அதிகப்படுத்தக்கூடிய அல்லது யோகத்தை வந்து பங்கப்படுத்தக்கூடிய தகுதி இந்த சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு நல்ல காலம் வரும் பொழுது சனி திசை வந்தால் யோகமாக இருக்கும் அல்லது சுக்கிர திசை வந்தால் யோகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். மற்ற திசைகள் வரும்பொழுது யோகம் இருக்கும். ஆனால் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் யோகமாகவே இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தியாகமாக இருந்ததுதான் மட்டும்தான் இந்த யோகத்தை சனி பகவான் கொடுக்குறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.